வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பணிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணாபெருமான் திருடைய சரம் சம் எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்ந்த திருப்பூ திருவாய்ந்த திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியல் தத்து வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி நாற்பது சேலை உடுத்து என துவங்கும் வேதாரண்ய தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருள்விக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிக்கும் முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உலகமாயை ஒளிந்து தேவருடைய திருவடி இன்பத்தில் திளைத்திருக்க அடியேனுக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாயை தொலைய வேண்டப்பெற்ற வேண்டப்பெற்ற பாடல். தான தனத்தன தந்த தான தனத்தன தந்த தான தனத்தன தந்த தனதான என்ற சந்த குறிப்பை உடைய பாடல். சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீத வரிக்குழல் கிண்டி அடிமூச தேனில் இனிக்க மொழிந்து காமுவரை சிறை கொண்டு தேசமனைத்தையும் வென்ற விழிமானார் மாலை மயக்கில் விழுந்து காமகலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ வால ரவி கிரணங்களாம் என உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உந்தன் அருள்தாராய். பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்று கணையால் ஏழு பார மரத்திரள் மங்க வாலி உரத்தை இடந்து பால் வருண தலைவன் சொல் வழியாலே வேலை அடைத்து வரங்கள் சாடி அரக்கர் இலங்கை வீடனருக்கு அருள் கொண்டல் மருகோனே. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்து வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. சேலை உடுத்து நடந்து மாலை அவிழ்த்து முடிந்து சீத வரிக்குழல் கிண்டி அழிமூச தேனில் இனிக்க முடிந்து காமூரை சிறை கொண்டு தேசமனைத்தை வென்ற விழிமானார். ஸோ முதல்ல நம்ம பாடல் படிக்கும்போதே தெரியும் என்ன சொல்ல போறார் அப்படின்னா, ஆடையை உடுத்து நடந்தும் கூந்தல் உள்ள மாலை அவிழ்த்து முடிந்தும் குளிர்ந்த அரி அழகி அல்லது வரி ஒழுங்கான கூந்தலை கிளறி வண்டுகள் நெருங்கி மொய்க்க தேன்போல இனிக்கும்படியான மொழிகளை பேசியும் காமப்பித்து உடையாரை சிறை கொண்டு தன்வசப்படுத்தியும் இவ்வாறு தேசம் முழுமையும் வெற்றி கொள்ளும் கண்களுடைய பொது மாதர்களின் மாலை மயக்கில் விழுந்து காம கலைக்குள் உழைந்து மாலில் அகப்பட நொந்து திரிவேனோ. பொது மாதர்களின் இருண்ட மயக்கத்தில் விழுந்து காம நூலை படித்து வருந்தி காம மயக்கத்தில் அகப்பட்டு மனம் நொந்து திரிவேனோ. வால ரவி கிரணங்களாம் என உற்ற பதங்கள் மாயை துளைத்திட உந்தன் அருள்தாராய். இளஞ்சூரியனுடைய கிரணங்கள் என்று சொல்லும்படியான ஒளிகொண்டு விளங்கும் உன்னுடைய திருவடிகள் என்னுடைய மயக்க அறிவை தொலைக்கும்படி உனது திருவருளை தந்தருள்னு முதல் பதில் வேண்டார். இரண்டாவது பதில பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியை வென்று பாரமலைக்குள் அகன்ற கணையால் ஏழ் பார மரத்தில் மங்க வாலி உரத்தை இடந்து பால் வருண தலைவன் சொல் வழியாலே வேலை அடைத்து வரங்கள் சாடி அரக்கர் இலங்கை வீடனருக்கு அருள் கொண்டல் மருகோனே. ராமபிரானுடைய வரலாறு. பாலைவனத்தில் நடந்து கரிய நிறம் கொண்ட அரக்கி தாடகையை வதைத்து வென்று பெரிய மலையாம் சித்திரகூட பர்வதத்தினின்று நீங்கி அப்பால் சென்று அம்பு கொண்டு ஏழு பெரிய மா மராமரங்களின் கூட்டத்தை அழிவு செய்து வாலினுடைய மார்பை பிளந்து பால் அப்பால் சென்று அல்லது தன்னிடத்தில் அஞ்சி ஓடி வந்த வருணராஜன் சொன்ன வழியின்படி சமுதிரத்தை அணைகட்டி அடைந்து வரங்கள் சாடி அரக்கர்கள் வாழ்ந்திருந்த வரங்கள் சூழல்களை சாடி அழிவு செய்து இலங்கை அரசாட்சியை விபீஷணருக்கு அருள் புரிந்த அல்லது சூழல்களையும் இலங்கையும் சாடி அழித்து விபீஷணருக்கு அருள்பாலித்த மேகநர்த்த திருமாலின் மருகனே. முடிஞ்சு போச்சு ராமாயணம். அடுத்தது மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனிக்குள் உகந்த வேதவனத்தில் அமர்ந்த பெருமாளே. விரும்பத்தக்க திருத்தணிகை திருச்செந்தூர் பெரிய பழனி இந்த மூன்று தலங்களிலும் பிரீத்தி கொண்டு வேதாரண்யத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை மாய் தொலைத்திட உந்தன் அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ பாடலில் ஈற்றடி தான் ரொம்ப அற்புதம். அதற்கு அப்புறம் வரும். அதுக்கு முன்னாடி நிறைய முக்கிய குறிப்புகள் இருக்கு சார். முதல்ல பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கியவன் விஸ்வாமித்திர முனிவரோடு சென்று அங்கநாடு நடந்து ஒரு பாலைவனம் கண்டு அங்கு விஸ்வாமித்திர உபதேசித்த பலை அதிபலை என்னும் மந்திரங்களை பெற்று பாலைவனம் நடந்து தாடகை வதைத்து. இதெல்லாம் அபிதா அபிதா அபிதான சிந்தானில் இருக்க குறிப்புகள் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் இருக்கு. இதை அப்படியே கொண்டு வர ஓர் சுடு சுரங்குறுகினார் எரி சுடர் கடவுளும் கருதில் வேம் உள்ளமும் காணில் வேம் நயனமும். கம்பராமாயணத்துல தாடகை வதைப்படலத்தை வர கருத்தை அப்படி கொண்டு வராரு இங்கே குருநாதர். மராமரம் மட்டது வாலியை எட்டது கடலை அடுத்தது விபீஷணருக்கு அருளியது. இதெல்லாம் ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து வைக்கிறார். அடுத்தது பால் வருண தலைவன் சொல் வழியாலே வழியினை தருதி என்றான் வருணை நோக்கி வள்ளல் செல்லுது சேதி என்று ஒன்று இயற்றி என் சிரத்தின் மேலாய் குன்றி கொண்டு அருக்கி குன்றி கொண்டடுக்கி சேது குயிற்றுதிர் என்று கூறி சென்றான் இருக்கை நோக்கி வருணனும் அருளில் சென்றான். கம்பராமாயணத்துல கம்பராமாயணத்துல கம்பர் படிக்கிறத அப்படிங்க குருநாதர் சொல்றார். ஒரு அடியில அவர் சொன்ன நாலு அடியை இங்க ஒரு அடியில சொல்லிட்டார். அடுத்தது அப்புறம் கந்தாலங்காத்து ஐம்பத்தி நாலாவது பாட்டு இருக்கு சார். போகைக்கு நீ வழிகாட்டு என்று போய், அதுதான் இந்த இடத்துல வன் சொல் வழியாலே. அடுத்தது இந்த பாட்டுடைய அற்புதமே இந்த ஈற்றடி தான் சார். மேவு திருத்தணி செந்தில் அதெல்லாம் இருக்கட்டும், நீள் பழனி, பழனிக்கு ஒரு நீள் வச்சிருப்பார் பாருங்க. அங்கதான் குருநாதர், நம்ம கலோக்கியலா சொன்னோம்னா குருநாதருடைய கவித்துவம் நிற்குது. மேவு திருத்தணி செந்தில் நீள் பழனி, பழனிக்கு நீள்னு கொண்டு வந்தார் பாருங்க அடைமொழி. அதுதான் அதுதான் அற்புதம் அற்புதம் சார். முருகவேலுக்கு உகந்த தலங்கள் மூணு அப்படின்னு குருநாதர் சொல்றார். திருத்தணி செந்தில் பழனி மூன்றை எடுத்துக்காட்டார். மேவு திருத்தணி, திருத்தணி விரும் முருகப்பெருமான் விரும்பி அமர்கின்ற பதி, உளமகிழ்ச்சியோடு திருத்தணி பற்றிய பெருமாள் என்பார். அதுல ஒன்றும் இது இல்லை, மாற்றம் இல்லை, மாற்று கருத்து கிடையாது. அடுத்தது அலைவாய் உகந்த பெருமாள் செந்திலுக்கு, செந்தில் மகிழ் தம்பிரானே, செந்தில் இன்பூர் தம்பிரானே, செந்தில் உகந்த பெருமாள், அதான் இருக்கு. இதெல்லாம் செந்திலுக்கு. தென்பழனி மேல் தென் பழனி மலை மேல் உகந்த பெருமாள், பழனியில் அன்புற்று இருக்கும் பெருமாள். பழனியில சொல்லிட்டே போகலாம். அதுல நீள் பழனிம்பார். அதாவது பழனி தலத்துக்கு என்ன நீளம் இல்லை? பெருமை, மகிமை, அனுகிரகம், அதிசயம் அநேகமுற்றது.
பெரும் ஆள் பெருமாள் வீட்டிற்கும் தலம் சொல்லிட்டே போலாம். நீள்னா பெரிய, மிகப்பெரிய. எதுல பழனி சிறியது? எல்லாத்துலேயும் பெரியது. அதனாலதான் நீள் பழனி. இந்த இந்த அந்த நீள் அந்த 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 வார்த்தைக்குள்ளதான் அந்த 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 நீளுங்கிற வார்த்தைக்குள்ள பழனியோட அத்தனை மகத்துவத்தையும் கொண்டு வர்றார் குருநாதர். என்ன ஒரு அனுகிரகம்! இப்படி என்ன சொல்றது, இந்த அடிக்கு மேல அப்புறம் சொல்லவே முடியாத அளவுக்கு அனுகிரகத்தை வச்சிருக்கார். நீள் பழனிக்கு வந்த பெருமாள். ரைட்டு. இப்ப இந்த பாடலோட முக்கிய குறிப்புலாம் பார்த்துருக்கோம். இந்த பாடல்ல என்ன சொல்ல வர்றார்? இந்த திருப்புகழ் முதல் பகுதியில் அடிகளார் விலைமாதருடைய செயல்கள்லாம் குறித்து பல பாடல்கள் உள்ளது போல பாடி உலகத்தாருக்கு அறிவுறுத்துறார். உடல் இன்பத்தை கருதி இருப்பவரிடம் உள்ள பொருள் இன்பத்தை கருதி தமது உடலை விலைபேசும் போதும் அதனால் விளைவது துன்பம் தான் அப்படின்னு பல பாடல்கள் அடிகளாரால் காட்டப்பட்டது. அப்படி துன்புறாதபடிக்கு முருகப்பெருமான் திருவருள் திருவருள் புரிந்து தம்மை காத்தருள வேண்டார். சரியா? என்ன வேண்டார்? அதான் அற்புதம். அற்புதம். வாலரவி கிரணங்களாம் என உற்ற பதங்கள் மாயை தொலைத்திட உண்ட அருள்தார். ஆஹா, வாலம்னா அற்புதமான தமிழ் வார்த்தை சார். இளமை புத்தகம் ரெண்டு வரும். யோசிச்சு பாருங்க. காலை கதிரனுடைய ஒளி பரவ தொடங்கியதுமே படர்ந்து இருந்த இருள் ஒழிகிறது மாதிரி உயிரெழுச்சில் இருந்த அறிவு மயக்கம் முருகப்பெருமானுடைய திருவடி காட்சியால் துணை. மெய் அறிவை தரும் நூல்களை பலகாலம் கற்று தெளிய தெளிய உயிர்களை பற்றியுள்ள அறியாமை நீங்கி அறிவிளக்கம் பிறக்குமாறு ஆகிறது மாதிரி முருகப்பெருமானையே பாடி பழனியாண்டவனையே பாடி நாள்தோறும் வழிபட்டு வர அவனருளால் உயிருக்குள்ள அறிவு மயக்கமானது முழுதும் நீங்கி மெய்யறிவு தலைப்படும். அதான் சொல்றார். அதுல எம்பெருமானுடைய பதங்களை சொல்றார். வாலரவி கிரணங்களாம் என உற்ற பதங்களும் மாயை தொலைத்திட உந்தன் அருள்தாராய். மாயை தொலைக்கிறது அவனுடைய பதங்கள். அவன் பதத்தை பட்டதுக்கு அவன் அருள் வேணும். சிம்பிள் சொல்றார். அடுத்தது பாலைவனத்தில் நடந்து நீல அரக்கி என்று ராமபிரான் தம்பி இலக்குவனோடு விஸ்வாமித்திர முனிவரோடு சென்று அங்கநாடு நடந்து ஒரு பாலைவனத்தை பார்க்கிறார். அங்கே விஸ்வாமித்திர உபதேசித்த பலை அதிபலை என்னும் மந்திரங்களை பெற்று பாலைவனம் கடந்து சென்று தாடகையை வதைத்தருளினார். பாலைவனத்தின் கொடுமையை கவி சக்கரவர்த்தி கம்பன் எப்படி சொல்றான்? பருதிவானவன் நிலம் பசை அறப்பருகுவான் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையால் எரிசுடர் கடவுளும் கருதின் வேம் உள்ளமும் காணின் வேம் நயனம்ங்கிறார். அற்புதம். அடுத்தது படியின் மேல் வெம்மையை பகரினும் பகரும் பகரும் நா முடிய வேம் முடிய மூடு இருளும் வான் முகடும் வேம் விடியுமேல் வெயிலும் வேம் மழையும் வேம் மின்னினோடு இடியும் வேம் என்னில் வேறு யாவை வேவாத வேங்கிறார்.
அப்ப அந்த பாலை வெப்பத்தால வேகாது என்னங்கிறார், ஒண்ணும் இல்லைங்கிறார். விஞ்சுவான் மழையின் மேல் அம்பும் வேலும் பட செஞ்சவே செருமுகத்தன்றிய திறனிலா வஞ்சர் தீவினைகளால் மான மா மணி இழந்து அஞ்சினார் நெஞ்சு போல் என்று மாறாது அறவுங்கிறார். அந்த பாலைவனத்தோட வெப்பம் எப்படி இருக்குன்னு சொல்றார். பேய் விளக்க ஒக்க நின்று உலர்பொருள் உலர் பெரும் கள்ளியின் தாய் விளந்து உக்க கார் அகில்களும் தழையிலா வேவிழந்து உக்க வெண் தரளமும் விட அரா வாய்விழந்து உக்க செம்மணியுமே வனமெல்லாம். அந்த வனத்தோட இதை சொல்றார். தா வரும் இருவினை செற்று தள்ள அரும் மூவகை பகை அரண் கடந்து முத்தியில் போவது புரிவர் புரிபவர் மனமும் பொன்விலை பாவையர் மனமும் போல் பசையுமற்றது. பாலைவனம் எப்படி பசையற்று கிடந்தது அது சொல்றார். பொறில் பரல் படல் நிலம் பொடிந்து கீழுற விருதலின் பெருவழி விளங்கி தோற்று தோன்றலால் அரிமணி பனை பணத்து அரா அரசன் நாட்டினும் எரி கதிர்க்கு இனிது புக்கு இயங்கலாயதேங்கிறார். சூரியனுடைய கிரணங்களும் இங்கு புகுந்து இயங்க முடிந்தது. எரிந்து வெப்ப அதாவது ஆஹ் எரிந்து வெப்பம் வீசும் சூரியனுடைய கிரணங்களும் இங்கே புகுந்து இயங்க முடிந்தது. அவ்வளவு கொடிய பாலைவனம். அந்த கொடிய பாலைவனத்தை கடந்து விஸ்வாமித்திரோடு காட்டுக்கு செல்லும் ராமனும் லக்குவனும் காட்டின் அழிவினைக்கான காரணம் குறித்து கேட்டபோது அதுக்கு காரணமான தாடகையின் கொடுஞ்செயல்கள் பற்றி விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணனுக்கு சொல்றார். தாடகை வளமிக்க மருத நிலத்தை அழித்து பாலைநிலம் ஆக்கினான். அங்க நாட்டில் வாழ்பவர்களெல்லாம் கொன்று தின்பதன் மூலம் அவர்களுடைய குலத்தோடு அடிச்சான். உயிர்களெல்லாம் தனது உருவ உணவுப் பொருளாவே என்னும் தன்மையுடையதாக இருந்தான். மிருகபலம் கொண்டவளாக வேள்விகளுக்கு இடையூறு செஞ்சு வந்தான். விஸ்வாமித்திரர் தாடகை பற்றி கூறிக்கொண்டு இருக்கும்போதே அவள் அவர்கள் முன் வந்தாள். மூன்று கூரிய முனைகளை கொண்ட சூலத்தை கையில் கொண்டிருந்த அவள் மூவரையும் பார்த்து, எனது காவலுக்குரிய இந்த நிலத்துல உள்ளதெல்லாம் அழியும்படி கரு அறுத்துனேன், எனக்கு தின்ன ஊன் கிடையாதுன்னு எண்ணி உணவாக வந்தீர்களோ, விதி உந்த அழிய வந்தீர்களோன்னு கேட்டான். எனினும் அவள் பெண், அதனால அவளை கொல்வது அறமல்லன்னு எண்ணிய ராமன் சிறிது தயங்கினான். முனிவர் பல்வேறு எடுத்துக்காட்டுகளையும் காரணங்களும் கூறி ராமனுடைய தயக்கத்தை போக்க முயன்றார். என்ன சொல்றாரு? இப்படி கொடுஞ்செயல்களை செய்த செய்தவளை பெண்ணுன்னு நினைக்கக்கூடாது. நாணம் முதலான பெண்மை குணம் உடையவர்களுக்கு தீங்கு செய்தால் அது அது கண்டு வீரமிக்க ஆடவர் நகைத்து பரிகசிப்பார். வாழ் முதலான போர்க்கருவிகளால் வல்ல வலிமை மிக்க வீரர்களான ஆண்களின் தோளாற்றலும் கூட இந்த தாடகையின் பெயரை சொல்ல கேட்டவுடனே தோற்றுவிடும். அப்படின்னா ஆண்மை என்று கூறும் அந்த அஞ்சாத பண்பு யார்கிட்ட இருக்குங்கிறார். பெண்ணாகி இவளுக்கும் வலிமை மிக்க ஆண்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? இந்திரன் முதலானவரும் தோற்று ஓடும்படி செய்த இவளை பெண்ணுன்னு நினைக்கலாமா? உயிர்களை கொன்று தின்பதை விட தீய செயல் எது இருக்கு? இப்படிப்பட்டவளை பெண்ணு சொல்வது இகழ்ச்சி அப்படின்னார். அரச குலத்தவனாய் நீ இவளது தீச்செயலை அறிந்தும் இவ்வாறு தனிந்து நிற்பது தர்மம் அல்ல, இந்த அரக்கியை கொல்லுன்னு விஸ்வாமித்திரர் சொன்னார். இதை கேட்ட ராமன் அறமில்லாத இருந்தும் முனிவரின் கட்டளை ஏற்று செயல்படுவதே தனக்கு அறமாகும் சொல்லி கூறி தாடகையை தாடகை எரிப்பதற்கு எதிர்ப்பதற்கு தயாராகிறான். தாடகை தன்னுடைய சூலத்தையும் பாறைகளையும் மூவர் மீதும் எரிந்து போராடினான். இறுதியாக ராமனுடைய அம்புக்கு இரையாகி மாண்டான். முன்னுலகழித்து முறை நின்ற உயிரெல்லாம் தன் உணவெனக் கருது தன்மையினள் மைந்த என் இனி உணர்த்துவது இனி சிறிது நாளில் மண்ணுயிர் அனைத்தையும் வயிற்று நடும்னார்.
கம்பராமாயணத்தில் சொல்லிட்டே போகலாம், அற்புதம். கம்பர் சொல்றதெல்லாம் ஈரில் நல்லறம் பார்த்து இசைத்தேன் இவற்றீறி நின்று இது செப் இது செப்புகின்றேன் அலேன். ஆறு என்பது அரண் என்று அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினார்கள். ஐயன் அங்கு இது கேட்டு அரணல்லவும் எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் என கூடு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறுன்னார். இதெல்லாம் நம்ம சொன்ன கதையை அப்படி கம்பர் சொல்றார். தாடகை எப்படி வீழ்ந்தா, தாடகை வீழ்ந்தது சொல்றார் கம்பர். பொன் நெடுங்குன்ற மன்னான் புகர் முக பகழி என்னும் மண் நெடும் கால வன்காற்று அடித்தலும் இடித்து வானில் கல் நெடு மாறி பெய்ய கடியுகத்து எழுந்த மேகம் மின்னோடும் அசனியோடும் வீழ்வதே போல் வீழ்ந்தாங்க. கம்பராமாயணம் கம்பருடைய அற்புதம், கம்பருடைய கவித்துவம், அதான் கவி சக்கரவர்த்தி. அடுத்தது பாரமலைக்குள் அகன்று. பாரமலை பெரிய மலை, பருத்த மலை, சித்திரகூட மலையை குறிக்கிறார். சித்திரகூட மலை எழில்மிக்கதாய் விளங்கியது. அங்கே நிரந்தரமாய் தங்குவதுன்னு ராமர் லக்குமணர் முடிவு செய்தாங்க. அவர்கள் தங்கி இருக்க பர்ணசாலை ஒன்று இலக்குவன் வகுத்து கொடுக்குறான். மூங்கில் துண்டுகளை காலில் நிறுத்தினா, அவற்றின் மீது நீண்ட தூளத்தை வைத்து வரிச்சில்களை ஏற்றி கட்டினான். ஓலைகளை கொண்டு அவற்றை மூடினான். தேக்கு இலையால் கூரையை சமைத்தான். நாணல் புல்லை அதன் மீது பரப்பினான். சுற்றிலும் மூங்கிலால் சுவரை வைத்து மண்ணை பிசைந்து நீரை தெளித்து ஒழுங்குபடுத்தினான். கல்லும் முள்ளும் அடங்கிய காட்டில் சீதையின் மெல்லிய அடிகள் நடந்து பழகின. இன்னல் வரும்போது எதையும் தாங்கும் ஆற்றல் உண்டாகிறதுன்னு ராமன் சொன்னான். தம்பியின் கைகள் இப்பர்ணசாலையை அமைத்து தந்தையை கண்டு வியந்தான். அவன் அவனுடைய செயல்திறனை பாராட்டினான். பிரம்மன் ராமன் தம்பியை நோக்கி, உலகில் பொருள் செல்வத்துக்கு அழிவு உண்டு, அறத்தின் அடிப்படையில் விளையக்கூடிய இன்பத்திற்கு நிகரே இல்லை, ஆட்சி நிலைப்பதன்று, தவம்தான் நிலையானதுன்னு தத்துவம் போய்த்தான். தவ வாழ்க்கையில் அவர்கள் ஈடுபட்டார்கள். அப்பதான் பரதன் வர்றான். ராமன் அவனுடைய கருத்தை அங்கீகரிக்கல. ராமனுடைய பாதுகையை பெற்று அழுத வண்ணம் பாதுகை ரெண்டையும் தரையில வைத்து வணங்கினா. மணிமுடியிலாய் அவற்றை தலையில் தரையில் தங்கினான். பரதன் அயோத்திக்கு அடியெடுத்து வைக்கல. கங்கையை கடந்து கோசல் நாட்டின் தென் எல்லையில் இருந்த நந்தியம்பதி அடைந்தான். சிம்மாசனத்தில் ராமன் திருவடி நிலைகள் ராமனுடைய ராமனுடைய திருவடி திருவடி நிலைகள் தான் இடம்பெற்றன. அவற்றை வணங்கிவிட்டு ராமன் ஆட்சியை பரதன் அங்கு இருந்து நடத்தினான். சித்திரகூடத்தில் மேலும் தொடர்ந்து தங்கி இருந்தால் அயோத்தி மாதர் வந்து வருந்துவர் என்பதால தானும் தம்பியும் தையலுமாக தென் திசை நோக்கி சென்றான் ராமன். இந்த கதை தான் இங்கே சொல்றார். கணையாலே ஏழு பார மாற ஏழு பார மரத்திரழ்த்து மங்க வாலி உரத்தை இழந்து பாதளம் வரை வேர்பாய்ந்து மீதளம் வரை ஓங்கி உயர்ந்து ஏழு கோணங்கள் என்ற வைரம் பெற்ற மரங்கள். இந்த அச்சா மரங்களை ஒரே பாணத்தால் பிளந்து அடித்தார். சமானமில்லாத பேராற்றல் படைத்தவன் வாலி. கடல் கடைந்த அந்த வலிய வாலியின் உடல் கடைந்தது ராமனுடைய கணை. பால் வர்ணத்தலைவன் சொல் வழியாலே வேலை அடைத்து ராமச்சந்திரமூர்த்தி நானாவிதமான எண்ணங்களாகிய அலைகள் ஒழியாது வீசுகின்ற சம்சாரமாகிய சமுத்திரத்துல வைராக்கியமாகிய அணையை கட்டி அதனை கடந்து சென்று இலங்கையிலிருந்து காமக்குதிராகிய காம குரோதாதிகளாகிய அசுரர்கள் அடித்தார் என்பது பொருள். நிலையாத சமுத்திரமான சம்சார துறைகளை மூழ்கின்னு திருத்தணி திரு திருப்பொழுது குருநாதர் சொல்ற மாதிரி.
ராமச்சந்திரமூர்த்தி கடற்கரை தர்ப்பைகளை பரப்பி வர்ணனித்து முன்னாடி படிச்சாச்சு. இந்த தர்ணமங்கை மீட்பது ஒரு நெறி தருக அப்படின்னு பொருள் நெய்ந்து நல்லூல் நெறி அடுக்கிய புல்ல கருணை கருணை அங்கடல் கிடந்தனன் கருங்கடல் நோக்கி வருண மந்திரம் எண்ணினன் விதிமுறை வணங்கி. நேற்று திருப்புகழே படிச்சோம் நம்ம. அதனால இந்த இது நமக்கு தெரிஞ்சதான். ராமச்சந்திரமூர்த்தி ராமச்சந்திரமூர்த்தி ஏவிய இந்த கணை பால் வர்ண தலைவன் சொல் வழியாலே வேலை எடுத்து, இது நேற்றே படிச்சிட்டோம். அடுத்தது வரங்கள் சாடி, வரம்னா சூழல். அரக்கர் இலங்கை வீடனுக்கு அருள் கொண்டல் மருகோன் இலங்காபுரின் அரசாட்சியை விபீஷணருக்கு அளித்து அருள் புரிந்த மேகவண்ணன் மேகவண்ணம் கொண்ட ராமனாகிய திருமாலின் திருமருகரே. விபீஷணங்கிற சொல் சொல் வடமொழி சொல், தமிழ்ல வீடன்னு வந்தது. விபீஷணன் என்ற பெயர் சிவ சகஸ்ரநாம மந்திரங்கள் ஒன்று. இந்த சொல்லுக்கு பயமற்றவர்னு பொருள். மகாபாரதம் சாந்தி பர்வதத்துல இரு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயத்துல தட்ச பிரஜாபதி சிவமூர்த்தியை சகஸ்ரநாமங்களா தூசி செய்யும் இடத்துல விபீஷணாய நமன்னு வருது. இந்த சிவநாமத்தை ராமனுடைய தம்பிக்கு சுட்டினாங்க. தன்பால் அடைக்கலம் புகுந்த விபீஷணருக்கு ராமர் அபயம் தந்து இலங்கை அரசையும் முடிவில் முத்தியும் சேர்த்துள்ளார். ஜோதியான் மகன் வாயுவின் தோன்றல் மற்ற ஏதியில் வானர வீரரோடு ஏகி நீ ஆதிநாயகன் ஆக்கிய நூல்முறை நீதியானை நெடுமுடி சூட்டுவாயினார் கம்பராமாயணத்தில் அப்படின்னு ராமர் லக்ஷ்மணன் கட்டளையிட்டார். மெய்கொள் வேத விதிமுறை விண்ணுள்ளோர் தெய்வ நீழ்புணல் ஆடல் திருத்திட ஐயன் ஆணையினால் இளங்கோளரி கையினால் மகுடம் கவித்தான் அருவாங்கிறார் கம்பராமாயணத்தில். முன்னமே ராமர் வாக்கால் முடிசூட்டினார், அதனால் இளையோன் கையினால் முடிசூட்டினார். அந்த அற்புதத்தை காட்டுறாருங்க. அடுத்தது வேதவனத்தில் அமர்ந்த பெருமாள் திருமறைக்காடு என்னும் தூய தமிழ்ச்சொல் வேதாரண்யம் வேத வேத வேதாரண்யம் என்றும் வேதவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தை பற்றிலாம் சொல்லியாச்சு. இந்த தலத்து பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா உலகமாயை ஒழித்து உலகமாயை ஒடிந்து உன் அருளால் ஒளிந்து தேவருடைய திருவடி இன்பத்தில் திளைத்திருக்க அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பிப்போம். வேதவனத்தில் அமர் பெருமாள் திருப்பாதத்தை சமர்ப்பிப்போம். முருகாதர் அருணா பெருமாள் திருடரே சரம் சம்சரம் முருகாஜ வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பழனாபுரி இறைவனுக்கு அரோரா அரோரா அரோ பழனி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பிப்போம். முருகா முருகா முருகா.